ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பாலாஜி. RSB good லைஃபுக்காக நம்ம இன்றைக்கி t.nagar ரோகிணி இன்டர்நேஷ்னல் பக்கத்தில் இருக்க பாய் கடைக்கு வந்திருக்கோம். வாங்க, அவங்க ஓனர்கிட்டே கேட்டு அவங்க கடையில் என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குது, எல்லாம் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்களாங்க எவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்குது, எல்லோரும் எவ்வளோ பரபரப்பாக வேலை செஞ்சுட்ருக்காங்க. இவர் தான் இந்த கடையோட ஓனர். வாங்க அவர்கிட்டே கேட்கலாம். சார் சொல்லுங்கள் சார், உங்கள் பேர், உங்கள் கடை இங்கே எத்தனை வருஷமாக இருக்குது, நீங்கள் இங்கே எவ்வளோ ஃபேமஸ் எல்லாம் சொல்லுங்கள் சார்.
சார் என் பேர் வந்து சதாம். இங்கே வந்து 30 வருஷமாக கடை வச்சுருக்கோம். அப்பா பார்த்துட்டு இருந்தார். இப்போ வந்து நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணி பார்த்துட்ருக்கோம்.
இங்கே உங்கள் கடையில் என்னென்ன டிஷ்ஷஸ் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
மட்டன் பார்த்தீங்கன்னா மட்டனில் வந்து போட்டி, தலைக்கறி, ஈரல், மூளை, மட்டன் சுக்கா, மட்டன் கிட்னி, ஆட்டுக்கால் பாயா, மட்டன் மண்ணீரல். சிக்கனில் பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கனு, குழம்பு சிக்கன், லெக்கு போடுறோம். காடை, நண்டு, மீன்.
உங்கள் ஹோட்டலோட ஸ்பெஷல் என்ன, உங்கள் கஸ்டமருக்கு எந்த டிஷ்ஷஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கஸ்டமருக்குன்னு பார்த்தா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம் பாயா ஃபேவரேட்டு. ரெண்டாவது வந்து பரோட்டாவுக்கு வந்து மூளை, மட்டன் சுக்கா, அது வந்து ஃபேவரேட்டு. மீதி எல்லாமே நம்ம கடையில் எல்லாமே நல்லாயிருக்கும். வீட்டிலே வந்து ரெடி பண்ணுறதுனால வந்து அந்த எல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. அஜினமோட்டோ வந்து 1% கூட நாங்கள் யூஸ் பண்ணதே இல்லை இது வரைக்கும்.
சார் சொல்லுங்கள் சார், உங்களை பார்த்தா இங்கே ரெகுலர் கஸ்டமர் மாதிரி தெரியுது, டெய்லி வருவீங்களா?
Yes, I am daily, not daily, weekly 3 times.
Weekly 3 times. What is special about this kadai?
Not kadai, I am very fond of his father and he is also very good person. So I used to come here.
Please explain me about the taste in this shop.
It's a very good taste and better than all the roads.
Okay sir, what all the special items you like in this shop?
I am specialized in pepper chicken, paya, idiyappam.
Customer கிட்ட நீங்கள் எப்படி உங்கள் ஒரு வாட்டி வந்த கஸ்டமரை திருப்பி உங்கள் கடைக்கு வர வைக்கிறதுக்காக என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம் உங்கள் கடையில் இருக்குது?
கண்டிப்பாக நாங்கள் கிரேவி கொடுத்து நாங்கள் வந்து அணுகுமுறை கஸ்டமர்கிட்ட அணுகுமுறையிலே வந்து அவங்க திருப்பியும் நம்ம கடைக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க. யாராக இருந்தாலும் வராத ஆள் கண்டிப்பாக கிடையாது.
ஓகே சார், இப்போ மற்ற இடத்துல விட உங்கள் கடையில் வந்து ரேட்டுலாம் கம்மி, ஆனால் டிஷ்ஷஸ்லாம் நல்லா வெரைட்டியாக டேஸ்ட்டாக தரீங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த கஸ்டமர் அப்படின்றத தவிர எக்கனாமிக்கெல்லாம் உங்களுக்கு எப்படி பேலன்ஸ் கரெக்டாக ஆகுதா?
ஏதோ இருக்குது சார், வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக போயிட்டுருக்கு.
ஓகே சார், நீங்கள் உங்கள் ஹோட்டலில் இருக்க எல்லா ஐட்டத்தை பற்றியும் உங்கள் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் பற்றியும் சொன்னீங்க. நானும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். உங்கள் ஹோட்டல் எல்லாமே ஸ்பெஷலாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஐட்டத்தை நான் டேஸ்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டத்தை பார்த்து கொடுங்க சார்.
உங்களுக்கு என்ன வெரைட்டி பிடிக்கும்னு சொல்லுங்கள். மட்டனா சிக்கனா?
மட்டனே போகலாம் சார்.
மட்டன் என்ன பிரைன் இல்லை சுக்கா?
அது பரவாயில்ல சார், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. பார்த்தீங்களா சார், இந்த கடையோட ஸ்பெஷல் மூளை ஃப்ரை. நம்ம கிரேவி கூட சூப்பராக மெலிசா, மெலிசன்னு சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ அழகாக இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்கள்ல, அவ்வளோ சிக்காமல் எவ்வளோ பட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் ரிசல்ட் சொல்கிறேன், கேளுங்க. ரோட்டு கடை அன்ஹைஜீனிக்காக இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்கும் அதெல்லாம் யோசிக்காதீங்க சார். நான் சொல்கிறேன், நல்ல ஒரு குவாலிட்டியில் சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல குவாலிட்டியில் தராங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, மறந்துடாதீங்க. GN Chetty road, Rohini international பக்கத்தில் இருக்க பாய் கடை. ஓகேங்களா? ஓகே வியூவர்ஸ், மேலும் மேலும் வீடியோஸ் பார்க்க, இந்த மாதிரி ஃபுட் செயின்ஸ் தெரிஞ்சிக்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Until then, bye from your Balaji and RSB Good Life team. Thank you.